இந்த வீடியோவில் சிரஞ்சீவி 2 நெட்ட அம்பாடி பச்சையில எத்தோர்டால் கிராஸ் பண்ணி பசுமை பூமியா மேம்படுத்தப்பட்டு விவசாயிகளுக்கு குறைஞ்ச விலையில கன்று மட்டும் கொடுக்கறது இல்ல. அந்த கன்று நடவு முறை ஏறக்குறைய 2 வருடத்திற்கு முன்பாக இதே தோட்டத்துல ஆய்வு செய்து இதுல தென்னங்கன்று போட முடியுமா என்ற ஒப்புதல் வாங்கி குட்ட நெட்ட தென்னங்கன்று இதுல வரும் என்ற பரிந்துரை செய்து நீங்களே பாருங்க. நீங்க ஒரு தென்னை விவசாயியா இருந்தா இடர் கன்றுகள் போடாம கன்றுகளோட தோட்டத்தோட வளர்ச்சியை பாருங்க. ஏறக்குறைய எத்தனை கன்றுகள் ஐயா இதுல நம்ம நடவு செய்து?
280 கன்று நம்ம போட்டிருக்கோம்.
அதுல எத்தனை கண்ணு ஐயா பாடுவாசி வந்துருச்சு?
ஏன்னா ஒரு 6-7 கன்று போயிருக்கோம்.
ஓ, 280லயே 6-7.
ஆமாம், ஒரு வருட.
நம்ம சின்ன கண்ணு வச்சீங்களா ஒரு வருட கண் விவாஸ். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, சார் வந்து ஒரு வருடம் வளர்த்த கன்றுகளை போட்டதுனாலதான் பாடுவாசி கம்மியா இருக்கு. அப்படி எத்தனை தடவை இதுக்கு மருந்து ஸ்ப்ரே?
ஆமாம், ஸ்ப்ரே பண்ணலை,
இந்த ரகத்துல வந்து பூச்சி நோயினுடைய எதிர்ப்பு திறன் எப்படி இருக்கு உங்களுடைய கருத்து?
பெருசாக ஒன்றும் வரல.
உங்களுக்கு எங்க பசுமை பூமியோட சேவை எப்படி இருக்கு?
உடனே கேட்டோன்னா ஒரு 5 நிமிஷத்துல எங்களுக்கு கரெக்டான இது கிடைக்குது.